இறையேசுவின் அன்புக்கு மிகவும் நெருக்கமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கும் இறை மக்களை, கடவுள் முன்னாடி நாம போகும் பொழுது, கடவுளுடைய பார்வை முன்னாடி நாம் நம்மை இருத்தும் பொழுது, நமக்கு மிக தேவையான ஒரு பண்பு தாழ்ச்சி. தாழ்ச்சிங்கிறது ஏதோ கடவுள் முன்னாடி கரங்களை குவிச்சு பவ்யமா இருக்கிறது தாழ்ச்சி கிடையாது. மாறாக தாழ்ச்சி என்பதனுடைய அர்த்தம் எல்லா நேரத்திலும் கடவுளை மையப்படுத்துவது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க கிரைஸ்ட் சென்டர்ட் லைஃப். இதுதான் தாழ்ச்சி. இப்படிப்பட்ட தாழ்ச்சி உங்ககிட்ட இருந்தால் கடவுள் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுப்பார். இப்படிப்பட்ட தாழ்ச்சி உங்ககிட்ட இருந்தா கடவுள் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார், உங்களை உயர்த்துவார். இந்த தாழ்ச்சி தான் கடவுளுடைய பார்வையில் உகந்தது. அதனால தான் நம்ம பைபிள்ல நம்ம வாசிக்கிறோம், மத்தேயு 11:29 இயேசு தன் சீடர்களை பார்த்து என்னை போல போதிங்க, என்னை போல அதிசயம் செய்யுங்களாம் சொல்லல. அவர் சொல்றாரு, என்னை போல் தாழ்ச்சியாக இருக்க கத்துக்கொள்ளுங்க. ஏன்னா தாழ்ச்சியாக இருக்கும் பொழுது மட்டுமே கடவுள் உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவார். இன்னைக்கு நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும். You want to be happy, நீங்கள் தாழ்ச்சியாக இருக்க வேண்டும். கடவுளை மையப்படுத்தி வாழ வேண்டும். தாழ்ச்சி இருக்கக்கூடிய இடத்தில் வீழ்ச்சி இல்லை. God bless you all.